மத்திய அரசு மின்சார வாரியத்தை தனியார் மயமாக்க முயற்சி செய்வதை கண்டித்து வேலை புறக்கணிப்பு. சென்னை அண்ணா சாலையில் உள்ள மின்சார வாரியம் தலைமையகம் முன்பாக சண்டிகர், உத்தரப்பிரதேச மாநிலங்களில் உள்ள மின்வாரிய கம்பெனிகளை தனியாருக்கு விடுவதை எதிர்த்து ஒரு மணி நேர வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ்நாடு மின் வாரிய தொழிற்சங்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் கூட்டு நடவடிக்கை சங்க பொதுச் செயலாளர் சுப்பிரமணியன் கூறுகையில், இன்றைக்கு இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மின்வாரிய ஊழியர்களுக்கும் மத்திய அரசினுடைய நடவடிக்கைக்கு எதிராக ஒரு மணி நேரம் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு வருவதாகவும் மாவட்டங்கள் தோறும் மின்சார வாரிய அலுவலகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாக தெரிவித்தார். மேலும் லாபத்தில் இயங்கி வரும் மின்சார வாரியத்தை தனியாரிடம் ஒப்படைக்க கூடாது என்றும் தனியாரிடம் ஒப்படைத்தால் இப்போது உள்ள மின் கட்டணத்தை விட அதிக அளவில் கட்ட வேண்டியதாக இருக்கும். எனவே இதற்கு நாங்கள் ஒருபோதும் சம்மதிக்க மாட்டோம் என்று கூறினார். தமிழகம் முழுவதும் சுமார் 10,000 பேர் இந்த வேலை நிறுத்தத்தில் கலந்து கொண்டதாக அவர் தெரிவித்தார். இதில் CITU Jaishankar, Congress TV Xavier, Tamil Nadu மின் ஊழியர் மத்திய அமைப்பின் மாநில செயலாளர் கண்ணன், மின்சார வாரியம் எம்ப்ளாயீஸ் ஃபெடரேஷன் பொதுச் செயலாளர் பழனி உட்பட சுமார் 100க்கும் மேற்பட்ட மின்சார ஊழியர்கள் இதில் கலந்து கொண்டனர்.
ஒன்றுபட்ட போராட்டத்தின் மூலமாக மின்துறையை பாதுகாப்போம். ஒன்றிய அரசு, பிஜேபி அரசு கைவிடுக, கைவிடுக. மின்துறையை தனியார் மயப்படுத்த நடவடிக்கையை கைவிடுக. ஒன்றிய அரசு, மின்சார சட்ட திருத்த, மின்சார சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெறு. அனுமதியோ, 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 மின்சார வாரியங்களை அனுமதியோ, அனுமதியோ, அனுமதியோ. உபி அரசு, பிஜேபி அரசு, மின் விநியோக நிறுவனத்தை தனியாரிடம் கொடுக்காதே, கொடுக்காதே, கொடுக்காதே.
மத்திய அரசு தொடர்ச்சியாக மக்களோடு மக்களாக ஒருங்கிணைந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற மின்சார வாரியத்தை தனியாருக்கு கொடுக்க வேண்டும் என்று ஆட்சிக்கு வந்ததிலிருந்து தொடர்ந்து முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். கடுமையாக மின்வாரிய தொழிலாளர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அதுல இப்போ ஒரு மத்திய அரசு ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில சண்டிகார் மத்திய அரசுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கின்ற காரணத்தினால அந்த பகுதியை தனியாருக்கு விடுவது என்கிற ஒரு முடிவை எடுத்து அதற்கான உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். அதே போல யூபி பிஜேபியினுடைய ஆளுங்கட்சி மாநிலம் என்கிற அடிப்படையில 2 மாவட்டங்களை தனியாருக்கு விடுவதற்கான முடிவும் எடுக்கப்பட்டிருக்கிறது. இது அவர்கள் ஒரு ட்ரையல் பேசிஸ்ல தொழிலாளர்களுடைய உணர்வுகள் எப்படி இருக்கிறது என்பதை சீண்டி பார்ப்பதற்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதாகத்தான் உணர்கிறோம். ஆகவேதான் இன்றைக்கு இந்தியா முழுவதிலும் இருக்கக்கூடிய அனைத்து மின்வாரிய ஊழியர்களும் மத்திய அரசினுடைய இந்த மோசமான நடவடிக்கைக்கு எதிராக ஒரு மணி நேரம் வேலையை பகிஷ்கரிப்பு செய்வது என்கிற அளவிலே முடிவெடுத்திருக்கிறோம். இதை அந்த உத்தரவுகளை வித்ட்ரா பண்ணாமல் மத்திய அரசு தொடர்ச்சியாக அதை நிலைநிறுத்த முயற்சிப்பார்களேயானால் மின்சார வாரிகள் ஊழியர்கள் நினைத்தால் ஒரு நிமிடம் கூட மத்தியிலே மோடி பிரைம் மினிஸ்டராக இருக்க முடியாது. இந்த போராட்டத்தினுடைய வீச்சு நிறைய உச்சபட்சமாக இருக்கும். ஏன்னா மின்சார வாரியம் வந்து நேரடியாக மக்களோடு, விவசாயிகளோடு, நெசவாளிகளோடு, மருத்துவத்துறையோடு, இங்கே எங்களோட தொடர்புள்ள துறைகளே கிடையாது. ஆனா அப்படிப்பட்ட ஒரு உயிரோட்டமான துறையை அவர் லேசா நினைத்து கொண்டு பிரைம் மினிஸ்டர் வந்து இன்னைக்கு வந்து எல்லாம் தனியாருக்கு விடுறங்கிற முடிவை எடுத்துக்கொண்டிருந்தால், சோ தொழிலாளர்கள் கொந்தளிப்பான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் இந்தியா இருளில் மூழ்கும் என்கிற எச்சரிக்கையை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். என்னுடைய பேர் சுப்பிரமணியன், ஐக்கிய சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர், மின்சார வாரிய கூட்டு நடவடிக்கை குழுவிற்காக இந்த பேட்டி.